வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல் வரிகளில் கவிஞர்களின் சொல்லாடல், கவிநயம் ஆகியவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் பாடல் பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது. படம் pavamannippu. பாடியவர்கள் பி. சுசீலா, ஆண்குரல் கம்மிங் மட்டும். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. பாடல் வரிகள் கண்ணதாசன். நடிகர்கள் சிவாஜி கணேசன், தேவிகா. வெளிவந்த ஆண்டு 1961. சிவாஜி கணேசனும் தேவிகாவும் இருவேறு மதத்தைச் சேர்ந்தவர்கள், காதலிப்பார்கள். படம் ஒரு அருமையான படமாக அமைந்தது. பாடல்கள் அனைத்தும் அருமை, இனிமை. கண்ணதாசனின் பாடல் வரிகள், இரட்டை இசையமைப்பாளர்களின் அருமையான இசை பாடலை தூக்கி நிறுத்தியிருக்கிறது. பாடலுக்குள் செல்வோம். பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது, பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது, தூக்கம் வராது. நாலு வகை குணம் இருக்கும் ஆசை விடாது, நடக்க வரும் கால்களுக்கும் துணிவு இருக்காது. பால் இருக்கும். பாடல் வரிகளை பாருங்கள். பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது. காதல் வந்தவர்களுக்கு பால், பழம் போன்ற அறுசுவை உணவுகள் இருந்தாலும் பசி எடுக்காது. பஞ்சனையில் காற்று வரும், தூக்கம் வராது. அருமையான பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் ஏசியில் படுத்தாலும் தூக்கம் வராது. நாலு வகை குணம் இருக்கும், ஆசை விடாது. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஆகிய நான்கு குணங்கள் இருந்தாலும் ஆசை விடாது. நடக்க வரும் கால்களுக்கும் துணிவு இருக்காது. நடந்து செல்ல கால்களுக்கு துணிவு இருக்காது. கட்டவிழ்ந்த கண்ணிரண்டும் உங்களை தேடும், பாதி கனவு வந்து மறுபடியும் கண்களை மூடும். கட்டவிழ்ந்த, அதாவது விழித்து கொண்ட கண்கள் இரண்டும் காதலனை தேடும், பாதி கனவு வந்து மறுபடியும் கண்களை மூடும். கண்களை திறந்தவுடன் பாதி கனவு வந்து மறுபடியும் கண்களை மூடும். பட்டு நிலா வான்வெளியில் காவியம் பாடும். காதலர்களுக்கு அருமையான வெண்மையான நிலா வான்வெளியில் காவியம் பாடும். கொண்ட பள்ளியறை பெண் மனதில் போர்க்களமாகும்.
படுக்கையறை பெண்களுக்கு போர்க்களமாகவே மாறிவிடுமாம். காதலுக்கு ஜாதி இல்லை மதமும் இல்லையே, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதமில்லையே. காதல் வந்துவிட்டால் ஜாதியோ மதமோ எதிரே நிற்காது, காதல் மட்டுமே நிற்கும். கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதமில்லையே. மதம் ஜாதி என்று பேதங்கள் கண்களுக்கு கிடையாது. வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது மேகம் செய்யும் உருவம் போல மறைவதில்லையே. எந்த வேதமும் காதலை மறுக்கவில்லை, அதே போல மேகம் செய்யும் உருவம் போல மறைவதில்லையே. மேகத்தை பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான சித்திரங்களை தீட்டியது போல் வானத்தில் வெவ்வேறு உருவங்கள் தோன்றும், பிறகு சிறிது நேரத்தில் களைந்து போகும். அதுபோன்று காதல் களைவதில்லை. பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது, பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது, நாலு வகை குணம் இருக்கும் ஆசை விடாது, நடக்க வரும் கால்களுக்கும் துணிவு இருக்காது. இனிமையான பாடல். பாடல் கவிதை வரிகளும் அருமை, இசையும் பாடலை தூக்கி நிறுத்துகிறது. நீங்களும் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். இதே போன்ற பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.